ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் பை சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது நானே வருவேனே கதையின் அடுத்த அத்தியாயம். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் 15. இளங்கோ கொடுத்து அனுப்பியிருந்த மாப்பிள்ளையின் புகைப்படத்தை சூர்யா தன் தாயிடம் காட்டிவிட்டு ரேஷ்மியிடம் கொடுத்தான். அதிலிருந்த பூனைக்கண் ஆரியனை பார்த்தவுடன் அவளுக்குள் இருந்த இனியாவின் முகத்தில் சிரிப்பு படர்ந்தது. பழிவாங்கும் வெறி கொண்ட சிரிப்பு. வாடா வா, உன்னை தாண்டா தேடிட்டு இருந்தேன், நீயா வந்து மாட்டிக்கிட்டியா? சிரிக்கிறியாடா? நினச்சதை சாதிச்சிட்டோன்னு வெற்றி மிதப்பில் இருக்கியா? என்னை சீரழிச்சிட்டு என் வாழ்க்கையே பாழாக்கிட்டு என் விஷால தனிமரமாக்கிட்டு என் 6 மாத குழந்தைய தாயில்லாத அனாதையாக்கிட்டு நீ மட்டும் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்க போறியா? அது நடக்காதுடா, நடக்கவே நடக்காது. இனிமே தாண்டா பார்க்க போகிற இந்த இனியா யாருன்னு இனிமே தான் பார்க்க போகிற. உன் உயிரை அவ்வளவு சீக்கிரம் கூட நான் எடுத்துட மாட்டேன். தினம் தினம் நீ அணு அணுவாக பயந்து பயந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாகணும். ஐயோ, இப்படி தினம் தினம் பயந்துட்டு இந்த உயிரை வச்சிருக்கிறதுக்கு ஒரேடியா என்னை கொன்னுடு நீ கெஞ்சணுண்டா, கதறணும். ஏண்டா இவன் மேலே கையை வச்சோன்னு நீ துடிக்கணும். உன் ஆட்டத்தை நீ முடிச்சிட்ட, இனி ஏன் ஆட்டம்டா? இந்த இனியாவோட ஆட்டம் ஆரம்பமாயிடுச்சு. கூடிய சீக்கிரம் உன்னை சந்திக்க வர்றேன். வெயிட் அண்ட் சி பூனைக்கண்ணா. மனதிற்குள் கோபம், குரோதம், வஞ்சம் என்று அத்தனையும் கலந்து அவனை பார்த்து கொண்டிருந்தாள். ரேஷ்மி மாப்பிள்ளையை பார்த்து என்ன சொல்ல போகிறாளோ என்று, அவளுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ என்று தவிப்புடன் இருந்தான் சூர்யா. அவளுடைய முகத்தில் இருந்து அவனால் எதையும் கிரகித்து கொள்ள முடியவில்லை. என்ன ரேஷ்மி, இவ்வளோ நேரமாக ஃபோட்டோவே உத்து பார்த்துட்ருக்க, மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? சூர்யா கேட்டதும் திடுக்கிட்டு தன்னிலைக்கு வந்தாள் ரேஷ்மி. சொல்லுமா ரேஷ்மி, உனக்கு அந்த மாப்பிள்ளை தம்பியை பிடிச்சிருக்கா எப்படி? வாயை திறந்து சொன்னாதானம்மா தெரியும், கார்த்திகாவும் கேட்டார். அது வந்துமா, உங்கள் இஷ்டம்மா, உனக்கும் அண்ணனுக்கும் பிடிச்சிருந்தா எனக்கும் ஓகே தாம்மா, வெட்கத்துடன் தலை குனிந்தபடி கூறினாள். அவளுடைய செய்கையே அவள் மனதில் இருப்பதை வெளிக்காட்டியது. இந்த சமாளிப்பு எல்லாம் வேண்டாம் மேடம், மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா இல்லையா, உனக்கு ஓகேயா? அது நீயே உன் வாயால் சொல்லணும். ஐயோ போண்ணா, எனக்கு வெக்கமாக இருக்குது, அதுதான் உங்கள் இஷ்டம்னு சொல்கிறேன்ல. எங்கள் இஷ்டம்லாம் இருக்கட்டும், நான் உன் இஷ்டத்தை கேட்குறேன்.
ஏண்டா அவளை போட்டு இந்த வாங்கு வாங்குற? அதான் அவ வெக்கப்படுறதுலே உனக்கு தெரியல. கன்னம் பூரா செவந்து போச்சு பாரு. கார்த்திகா மகளை காப்பாற்ற முன்வந்தார். நீங்க இருங்கம்மா, பிடிச்சிருக்குன்னு அவளே சொல்லட்டும். இல்லைன்னா நான் அந்த ஃபோட்டோவை திருப்பி கொடுத்துட போகிறேன். ஐயோ என்ன நானே, எனக்கு பிடிச்சிருக்கு போதுமா? ஃபோட்டோவை திருப்பியெல்லாம் கொடுக்க வேணாம், அது இங்கே கொடுங்க, என்கிட்டயே இருக்கட்டும் என்று புகைப்படத்தை சூர்யாவின் கையில் இருந்து பிடுங்கிக் கொண்டு ஓடினாள். சூர்யாவும் கார்த்திகாவும் சிரித்தனர். இருவருக்கும் மனதில் நிம்மதி பிறந்தது. மாப்பிள்ளைக்கு கண்ணு மட்டும்தான் கொஞ்சம் பூனைக்கண்ணு மாதிரி இருக்கு. ஆனால் அதுவும் ஒரு அழகு தான் இல்லையா சூர்யா? ஆமாம்மா, நல்லா தான் இருக்காரு. அந்த கண்ணு தான் அவருக்கு அழகே. அப்போ இளங்கோ கிட்ட சொல்லி அடுத்து என்ன செய்யணுன்றதை பாரு சூர்யா, சிரித்த முகத்துடன் கூறினார் கார்த்திகா. சரிம்மா, உடனே கவனிக்கிறேன். கல்யாணம் இப்போ வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தவ சம்மதம் சொல்லியிருக்கா. அவ மனசு மாறுறதுக்குள்ளே உடனே ஆக வேண்டியதை பார்க்கணும். ஆமாப்பா, அது சரி. மாப்பிள்ளை யாரு என்னன்னு எதுவும் சொல்லியிருக்கானா இளங்கோ? அவனுக்கு தெரிஞ்ச குடும்பம்தான்னாலுமே அவங்க எங்கே இருக்காங்க, மாப்பிள்ளை எங்கே வேலை பார்க்குறாரு, இதெல்லாம் அவன்கிட்ட கேளு. காலையில் எங்கேயோ அவசரமாக கிளம்பிட்டு இருந்தான் போல, அதுதான் எல்லா விவரங்களையும் மெசேஜ் பண்ணுறதா சொன்னான் அம்மா. அவன்கிட்ட இருந்து தகவல் வந்தவுடனே உங்களுக்கு சொல்கிறேன். சரிடா என்று கூறியவர் தன் வேலையை பார்க்க சென்று விட்டார். சூர்யா தன் அறைக்குள் நுழைந்து தன் அலைபேசியை எடுத்து பார்த்து கொண்டிருந்தான். சிறிது நேரத்தில் இளங்கோவிடம் இருந்து தகவல் வரவும் தன் தாயிடம் சொல்வதற்கு ஓடினான். அம்மா, இளங்கோ மெசேஜ் பண்ணியிருக்காம்மா, முன்னாடி வாங்க. கார்த்திகாவும் சமையலறையில் இருந்து வேகமாக முன்னால் வந்து சூர்யாவின் எதிரில் அமர்ந்து கொண்டார். தன் அறையில் இருந்து சூர்யா கூறியதை கேட்டுக்கொண்டிருந்த ரேஷ்மியும் தன் காதை தீட்டிக் கொண்டாள். பையன் பேரு ஆரியன். மேல் படிப்பை லண்டனில் படிச்சுட்டு அங்கேயே ஒரு வருஷம் வேலை பார்த்துட்டு வந்து இப்போ இங்கேயே தான் ஒரு நல்ல கம்பெனியில் வேலை பார்த்துட்ருக்காரு. கை நிறைய சம்பளம் வாங்குறாரு. அவருக்கு அப்பா அம்மா இல்லையாம்மா, ஒரு அக்கா மட்டும்தான். அவங்களும் கல்யாணமாகி வீட்டுக்காரரோட லண்டனில் இருக்காங்களாம். மாப்பிள்ளையும் கல்யாணம் முடிஞ்சப்பறம் லண்டனில் வேலை தேடிட்டு போகிற பிளானில் இருக்காராம். மற்றபடி நல்ல குடும்பம், பையனும் நல்ல குணம் மிக்கவராம்மா. மாப்பிள்ளையோட அக்கா வீட்டுக்காரர் தான் இளங்கோவுக்கு என்னமோ தூரத்து சொந்தமா. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரேஷ்மிக்கு இந்த பையனை பார்க்கலான்னு இளங்கோ சொல்கிறான். ஓ, அப்புறம் என்ன, இளங்கோவுக்கு தெரியும்னா பார்க்கலாம்டா சூர்யா. பொண்ணு பார்க்க அவங்கள வர சொல்லி இளங்கோ கிட்ட சொல்லு. சரிம்மா, நான் உடனே இளங்கோ கிட்ட சொல்லிடுறேன் என்று கூறியவாறு தன் அறைக்குள் சென்றான் சூர்யா. அவனுக்குள் உற்சாகம் கொப்பளித்தது. கேட்டுக்கொண்டிருந்த ரேஷ்மிக்குள் இருந்த இனியா ஏளனமாக நகைத்தாள். கல்யாணம் முடிச்சிட்டு லண்டன் போறியாடா ஆர்யா? நீ லண்டனுக்கு இல்லை, அந்த பரலோகத்துக்கே உன்னை அனுப்பி வைக்கிறேன் கண்ணா என்று அந்த நகைப்பு கூறியது.
சூர்யா தன் தாய் கூறிய நல்ல தகவலை இளங்கோவிடம் கூற உடனே அவனை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு பேசினான். ரேஷ்மியின் புகைப்படத்தை அலைபேசி மூலம் அவர்களுக்கு அனுப்பி அவர்கள் தரப்பிலும் ரேஷ்மியை பிடித்திருப்பதாக இளங்கோ கூறிய கூடுதல் தகவலில் இன்னும் அதிக சந்தோஷமாகிவிட்டனர் கார்த்திகாவும் சூர்யாவும். ஒரு வழியாக இரு தரப்பிலும் கலந்து பேசி அந்த வார இறுதி நாளான ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை பெண் பார்க்க சூர்யா வீட்டுக்கு வருவதாக ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆரியனின் அக்கா மாமாவுக்கு இப்போது உடனே வர முடியாது என்பதால் பெண் பார்ப்பதற்கு ஆரியனுடன் இளங்கோவும் அவனுடைய மனைவி அமிர்தாவும் வருவதாக திட்டமிட்டனர். ஞாயிற்றுக்கிழமையும் வந்தது. மாலை சரியாக 6:30க்கு இளங்கோவும் அவன் மனைவி அமிர்தாவும் ஆரியனை அழைத்து கொண்டு வந்துவிட்டனர். சூர்யாவும் கார்த்திகாவும் வந்தவர்களை வரவேற்று உபசரித்து அமர வைத்தனர். ஆரியன் அமர்வதற்கு முன் கார்த்திகாவின் முன் வந்து குனிந்து அவருடைய காலை தொட்டு வணங்கினான். நல்லா இருப்பா என்று முகத்தில் புன்சிரிப்புடன் சந்தோஷம் பொங்க கூறினார் கார்த்திகா. அவருக்கு ஆரியனை மிகவும் பிடித்துவிட்டது. எவ்வளவு பணிவு, மரியாதை தெரிஞ்ச பையனா இருக்கானே, மனதில் ஆச்சரியம் அவருக்கு. இந்த காலத்திலும் இப்படி ஒரு பையனா நினைத்து நினைத்து பூரித்து போனார். சூர்யா சிறிது நேரம் ஆரியனிடம் அவனுடைய வேலை பற்றியும் வருங்கால திட்டங்களை பற்றியும் என பேசிக்கொண்டிருந்துவிட்டு பிறகு தன் தாயை பார்த்தான். அவரும் புரிந்து கொண்டவராக எழுந்தார். ரேஷ்மி, காப்பி கொண்டு வாம்மா என்று உள்நோக்கி குரல் கொடுத்தார். அமிர்தா எழுந்து உள்ளே சென்றாள் ரேஷ்மியின் துணைக்கு. சிறிது நேரத்தில் ரேஷ்மி கையில் டிஃபன் அடங்கிய தட்டுகளுடன் வெளியே வந்தாள். இளம் பச்சை நிற பட்டுச் சேலையில் நெற்றியில் வட்ட வடிவ பொட்டுடன் கண்களில் கனமான மையுடன் தலைமுடியை பின்னலிட்டு அதில் தலை நிறைய நிறைய பூவுடன் அழகாக நடந்து வந்தாள் ரேஷ்மி. அவளையே பார்த்து கொண்டிருந்த ஆரியனுக்கு சட்டென்று ரேஷ்மியின் முகத்தில் இனியாவை கண்டான். வேர்த்து வழிந்தது அவனுக்கு. இனியாவா? இனியா எப்படி என்று பயத்துடன் மீண்டும் அவளை பார்த்தான். இப்போது அமைதியாக அழகாக ரேஷ்மியின் முகம் தெரியவும் நிம்மதியானான் ஆரியன். ச்சே, இந்த பொட்டும் கண்ணில் இவ்வளவு மையும் பார்த்துட்டு சட்டுன்னு இனியா பார்த்த மாதிரி தோணிருச்சு போல என்று மனதிற்குள் நினைத்து அமைதியானான். ரேஷ்மி அனைவருக்கும் டிஃபன் தட்டை கொடுத்தாள். ரேஷ்மி, இங்கே உட்காருமா என்று ஆரியன் எதிரில் அமரச் சொல்லி கை காட்டினான் இளங்கோ.
ரேஷ்மியும் சூர்யா அருகில் ஆரியனின் எதிரே அமர்ந்து கொண்டாள். அவ்வளவு நேரமும் அவளை விழுங்கிவிடுவது போல் பார்த்து கொண்டிருந்தான் ஆரியன். ரேஷ்மியும் இப்போது அவனை பார்த்து புன்னகைத்தாள் வெட்கத்துடன். திடீரென அவளுக்கு பின்னால் இனியாவின் முகம் நிழலாக தெரியவும் படபடப்புடன் தன் முகத்தை திருப்பிக் கொண்டான் ஆரியன். டவல் எடுத்து வியர்வையை ஒற்றி எடுத்தவாறு மீண்டும் மெதுவாக திரும்பி பார்த்தான். இப்போது ரேஷ்மியின் சிரித்த முகம் தெரியவே அவனுடைய படபடப்பு அடங்கியது. பிறகு சிறிது நேரம் பேசிக்கொண்டிருந்து விட்டு கிளம்பினார்கள் அவர்கள். ஆரியனின் அக்காவையும் மாமாவையும் கலந்து ஆலோசித்து நிச்சயதார்த்த தேதியை முடிவு செய்து கொள்ளலாம் என்று இளங்கோ கூறிவிட்டு சென்றான். மறுநாள் ஆரியன் மாலையில் அலுவலகம் முடிந்து வீடு வந்த பிறகு முகம் கழுவிவிட்டு எப்போதும் போல் தன் அலைபேசியை வைத்துக்கொண்டு அமர்ந்தான். இந்த நேரத்தில் எப்போதும் அவன் அலைபேசியை வைத்துக்கொண்டு அதில் பல பல பலான படங்களை பார்ப்பது வழக்கம். இப்போது முதலில் அவற்றை பார்த்துவிட்டு பிறகு ரேஷ்மியிடம் சிறிது நேரம் பேசலாம் என்கின்ற எண்ணத்தில் தனக்கு தேவையானதை தேடி எடுத்து பார்க்க ஆரம்பித்தான். அதில் வரும் காட்சிகளில் இப்போது தன்னையும் ரேஷ்மியையும் கற்பனை செய்து கொண்டான். அவனுடைய அந்த வக்ர புத்திக்கு வேறென்ன தெரிய போகிறது? ரசித்து பார்த்து கொண்டிருக்கும் போது திடீரென மொபைல் ஸ்கிரீனில் முழுவதும் மறைந்து துடைத்து விட்டார் போல் ஆனது. சரியான நேரத்தில் இந்த ஃபோனுக்கு என்ன ஆச்சு என்கிற எரிச்சலோடு அதை ஏதேதோ செய்து பார்த்தான் ஆரியன். ஆனால் எந்த பலனும் இல்லை. அப்போது திடீரென மொபைல் உயிர் பெற்று வைப்ரேஷன் சத்தம் வந்தது. அதில் முதலில் கருப்பாக ஒரு நிழலுருவம் போல் ஏதோ தோன்றியது. அது என்னவென புரியாமல் ஆரியன் பார்த்து கொண்டிருக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நிழல் தெளிவாக தொடங்கியது. அந்த நிழலில் இருந்து இப்போது தெரிந்தது இனியாவின் முகம். அதிர்ந்தான் ஆரியன். கண் இமைக்க மறந்து பார்த்து கொண்டே இருந்தான். நெற்றியில் பெரிய குங்குமப் பொட்டும் கண்கள் முழுவதும் கண்களுக்கு கீழேயும் அடர்த்தியான மை அப்பிக்கொண்டு கருப்பு நிறத்தில் தலைவிரி கோலத்துடன் பார்க்கவே பயங்கரமான தோற்றத்தில் இருந்தவளைக் கண்டு வியர்த்து வெலவெலத்து போனான் ஆரியன். அவனையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தவள் இவனுடைய பயத்தை பார்த்து அஹஹஹா என்று அந்த வீடே அதிரும் வண்ணம் சிரித்தாள். என்னடா பயமா இருக்கா? இந்த பூனைக்கண்ணு தானே பார்க்குற பொண்ணெல்லாம் சைட்டடிச்சிச்சு. இந்த கண்ணு தானே பார்க்குற பொண்ணுங்க முகத்தை தவிர மற்றதெல்லாம் பார்த்துச்சு. இந்த பூனைக்கண்ணு வச்சு தானே என்னை பயமுறுத்தின. பார்வையாலேயே துகிலுரிச்சது இந்த கண்ணு தானே. இந்த அசிங்கம் பிடிச்ச கண்ணு இருக்கணுமாடா?
பொண்ணுங்களை போகப் பொருளாக மட்டுமே பார்க்குற இந்த கண்ணு உனக்கு வேணுமாடா? இது வரைக்கும் நல்லதே பார்க்க நினைக்காத இந்த கண்ணு உனக்கு எதுக்குடா? அந்த கண்ணு உனக்கு வேணாம், வேண்டவே வேண்டாம். அதை எடுத்துடலாமா? நோண்டி வெளியே எடுத்துடலாமா என்று கேட்டுவிட்டு மீண்டும் சத்தமாக சிரித்தாள் இனியா. ஐயோ வேணாம், என்னை ஒன்றும் பண்ணாத, போயிடு, இங்கேருந்து போ என்றபடி அந்த ஃபோனை தூர எறிந்தான் ஆரியன். கீழே விழுந்ததும் அது தானாகவே மீண்டும் உயிர் பெற்று அதில் மீண்டும் இனியா தெரிந்தாள், அதே பயங்கர கோபத்துடன், இப்போது பார்வையில் உக்கிரத்துடனும். உன்னை விடமாட்டேன்டானா, உன் கண்ணை நோண்டி எடுக்காம விடமாட்டேன் என்று கூறியவளின் கைகள் திடீரென நீண்டு அவன் அருகே வர ஆரம்பித்தது. அந்த இடத்தில் இருந்து கொண்டே இனியாவின் இரண்டு கைகளும் ஆரியனின் கண்களை நோக்கி நீண்டு கொண்டே வந்தது. ஆரியன் பயத்தில் அங்கிருந்து ஓட எத்தனித்தான். ஆனால் அந்தோ பரிதாபம், அவன் கால்கள் அங்கேயே ஒட்டி கொண்டது போல் நகர மறுத்தது. அந்த கைகள் நீண்டு கொண்டே ஆரியனின் கண்களுக்கு மிக அருகில் வந்துவிட்டது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தோடு நான் சீக்கிரமாக வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.